நண்பர்களே வணக்கம். மீண்டும் WellRays channel மூலமாக உங்களை சந்திப்பதில் மிக்க மகிழ்ச்சி. புத்தரின் போதனைகளும் புத்த மதமும் இன்று உலகம் முழுவதும் பரவி இருப்பதற்கு ஒரு சாதாரண கடைநிலை போர் வீரன் தான் முக்கிய காரணம் அப்படின்னு சொன்னா உங்களால் நம்ப முடியுதா? இந்த பதிவை முழுமையாக கேளுங்க. புத்தர் வாழ்ந்த காலம் 563லிருந்து 483 BC, அதாவது பிஃபோர் கிறிஸ்டியானிட்டி, கிட்டத்தட்ட 2500 வருடங்களுக்கு முற்பட்ட காலம். புத்தர் இறந்த பின்பும் புத்த மத கோட்பாடுகளோ புத்த மதமோ 300 ஆண்டுகளுக்கு மேலாக யாராலும் ஏற்றுக்கொள்ளப்படாமல் பரவவே இல்லாத நிலைதான் இருந்துச்சு. இந்த நிலையில தான் அசோக சாம்ராஜ்யம் இந்தியாவில் தோன்றியது. அசோகர் வாழ்ந்த காலம் 304லிருந்து 232 BC, கிட்டத்தட்ட 2500 ஆண்டுகளுக்கு முன்பு. அசோகர் மௌரியர் குல மன்னர். அந்த நாட்கள்ல மௌரியர்களுக்கு இணையாக கலிங்க மன்னர்களின் ஆதிக்கம் கிட்டத்தட்ட வட india மற்றும் தென்கிழக்கு பகுதிகளில் முழுசா இருந்துச்சு. அன்றைய இந்தியால வட மற்றும் தென்கிழக்கு பகுதிகள் தான் செழிப்பாவும் வாணிபத்திலையும் சிறந்து விளங்குச்சு. அசோகரோட அப்பா, தாத்தா போன்றோர்கள் எவ்வளவோ முயன்றும் அவர்களின் எல்லையை கலிங்கத்தின் பக்கம் விரிவுபடுத்தவே முடியவில்லை. இரண்டு தலைமுறைகளாக நடந்த போர்களில் மௌரியர்களுக்கு தோல்வியே மிஞ்சியது. இரண்டு தலைமுறைகளாக கலிங்கத்தை வெல்ல முடியாததை நினைத்து அசோகரும் மிக வருத்தத்தில் இருந்தார். கலிங்கத்தை வென்று காட்டுவதே மௌரியர்களின் இலக்காக கொண்டு பெரும் படையை அசோகர் திரட்டினார். பல வருடங்களாக அதற்கான திட்டங்களை தீட்டினார். கலிங்கத்தை தன் தலைமையிலான மூன்றாம் தலைமுறை கட்டாயம் வென்றெடுக்க வேண்டும் என்று சபதம் மேற்கொண்டார். நாட்டின் நிதியை பெரும்பான்மையைக்காக போர் தளவாடங்கள் செய்ய பயன்படுத்தினார். போருக்கான முழு தேர்ச்சியையும் பெற்றவுடன் அசோகர் கம்பீரமாக கலிங்கத்து மன்னனான ராஜ ஆனந்த பத்மநாபனை போருக்கு அழைத்தார். ஏற்கனவே பல முறை மௌரியர்களை வென்ற கலிங்கத்து மன்னர்களுக்கு போரை சந்திப்பது தயார், ரொம்ப சுலபம் என்று நினைத்து கிமு 261 போர் மூண்டது. கலிங்கத்து மன்னர்களோ முன்பு மௌரியர்களை வீழ்த்தியது போல் அசோகர் தலைமையிலான படைகளையும் எளிதில் வீழ்த்தி விடலாம் என்று நினைத்து களத்தில் இறங்கினார்கள். ஆனால் இம்முறை விளைவு விபரீதமாகவும் வரலாற்றை புரட்டி போடும்படியாக அமைந்தது. அசோகரின் தலைமையில் பெற்ற போர் யுக்திகள், நவீன போர் ஆயுதங்கள் கலிங்க படையை கொஞ்சம் கொஞ்சமாக திணறடிக்க செய்தது. அசோகர் தன் படைகளுக்கு கட்டளையிட்டார். மௌரியர்கள் கலிங்கத்தை முழுமையாக கைப்பற்றும் வரை எதிரியின் மீது எந்த கருணையுமின்றி வெற்றி சாய்க்க வேண்டும் என்பதே. கிட்டத்தட்ட பல மாதங்கள் நடந்த போரில் அசோகரின் மௌரியர்கள் படை மகத்தான வெற்றி பெற்று தென்கிழக்கு பகுதிகள் வரை, அதாவது இன்றைய ஆந்திர பிரதேஷ் வரை கைப்பற்றி வெற்றி வாகை சூடினார்கள். இது அசோகர் பெற்ற வெற்றி மட்டுமல்ல, அன்றைய காலத்தில் மகாபாரத யுத்தத்திற்கு பின்பு நடந்த மிகப்பெரிய யுத்தமாகும். இன்றைய இந்தியாவின் அநேக பகுதிகள் அசோகரின் வசமானது.
வழக்கமாக மன்னர்கள் போரில் வெற்றி பெற்றுவிட்டால் தோற்ற மன்னனின் உடைமைகள், பெண்களை தனது அந்தப்புறத்தில் அனுபவிப்பதே வழக்கம். அசோகர் தான் பெற்ற வெற்றியை, அதாவது வெற்றியின் பின்புலத்தை அலச ஆரம்பித்தார். அவர் பெற்ற தகவல் அவரை அதிர்ச்சியில் உறையச் செய்தது. கிட்டத்தட்ட 1 லட்சத்திற்கு மேலான வீரர்கள் போரில் மரித்து விட்டார்கள். கிட்டத்தட்ட 50,000த்திற்கு மேற்பட்ட வீரர்கள் கை கால்களை இழந்து வாழ்வை தொலைத்து கிடப்பதாகவும், 1,50,000த்திற்கு மேற்பட்ட கலிங்க மக்கள் வாழ வழியின்றி தவிப்பதாகவும் கேள்வியுற்றார். ஒட்டுமொத்த மௌரியர்களின் பொருளாதாரம் சரிந்து விட்டதாகவும் கேள்வியுற்றார். தனது பெரிய வெற்றிக்கு பின் உள்ள மாபெரும் சோகத்தை கேள்வியுற்று அசோகர் உடைந்தே போய்விட்டார். அதன் பொருட்டு போர்க்களத்தை பார்க்க சென்றார். அவர் பார்த்த காட்சிகளால் உறைந்தே போய்விட்டார். பல நூறு ஏக்கர் அளவிற்கு இரத்த ஆறு ஓடியது. திரும்பிய பக்கமெல்லாம் இரத்த வாடை, பார்க்கும் பக்கமெல்லாம் பிண குவியல்கள். இந்த சமயத்தில் லேசாக ஒரு முனங்கல் சத்தம் கேட்ட திசையை நோக்கி அசோகர் ஓடினார். அங்கே குத்துயிரும் கொலையுருமாக ஒரு கலிங்கத்து வீரன் துடித்து கொண்டிருந்தான். அவனது உறுப்புகள் ஒவ்வொன்றும் மரணிக்கும் தருவாயில் இருந்தது. அவனை மடியில் ஏந்தி கொண்டு உனக்கு உதவ வந்திருக்கிறேன், உன்னை காப்பாற்ற வந்திருக்கிறேன் என்று அவனை ஆறுதல் படுத்துகிறார். அந்த வீரனோ சிறிது தண்ணீர் கொடுங்கள் என்று கேட்ட மாத்திரத்தில் தன்னிடமிருந்த குவளையை அவனுக்கு தண்ணீர் பருகச் செய்கிறார். சிறிது தண்ணீர் பருகிய வீரனுக்கு கண்களில் ஜீவ ஒளி பரவ ஆரம்பிக்கிறது. அவன் அசோகரின் கையை பிடித்து கொண்டு, இந்த நிலையிலும் எனக்கு உதவ முற்படும் நீ யாரப்பா என்று கேட்கிறான். அதற்கு அசோகர், நான் தான் மௌரியர்குல அரசர் அசோகர் என்று பதிலளித்த மாத்திரத்தில் குவளையை எறிந்துவிட்டு உன்னுடைய நீரை பருகி வாழ்வதை விட சாவதை மேல் என்று மண்ணில் சாய்ந்து விடுகிறான். இந்த சம்பவம் தான் அசோகரை ஸ்தம்பிக்கச் செய்தது. தனது தனிப்பட்ட நிலத்தை விரிவாக்கும் ஆசைக்கு லட்சக்கணக்கான மனிதர்களின் வாழ்வை பலிகொடுத்து விட்டதை உணர்ந்து நடைபிணமாகவே மாறிவிட்டார். அசோகர் மிக மன வருத்தத்தில் இருந்த தருணத்தில் சில புத்த துறவிகளை சந்திக்கும் வாய்ப்பு ஏற்பட்டது. அந்த சந்திப்பு முழுக்க முழுக்க அவர் புத்த மதத்தை தழுவியது மட்டுமல்லாமல் புத்த மதத்தை பரப்பவும் செய்தார். தன்னை உணர்ந்த ஞானியாக அசோகரின் செயல்கள் மாறத் தொடங்கியது. முற்றிலுமாக போரை கைவிட்டார். சாத்வீக தலைவனாக எஞ்சிய காலம் வரை பொற்கால ஆட்சி புரிந்தார். மக்களுக்கும் இராணுவ வீரர்களுக்கும் புத்த மத கோட்பாடுகளை விளக்கினார். இதுவரை கூறப்பட்ட தகவல்கள் அநேக பேருக்கு தெரிந்திருக்கலாம். இனிவரும் தகவல்கள் தான் சுவாரஸ்யமாகவும் சிந்தனையை தூண்டுவதாகவும் இருக்கப் போகிறது. முதலாவதாக, இந்தியாவின் பெரும்பான்மை பகுதியை ஆண்ட அசோகர் தென்னிந்தியாவில், அதாவது இன்றைய தமிழ்நாட்டின் வட எல்லை வரை கலிங்கத்து மன்னர்களின் சுவடே இல்லாமல் செய்திருந்தாலும் தமிழகத்தின் உள்ளே நுழைய முடியவில்லை. அதற்கு காரணம் அன்று தமிழகத்தில் கோலோற்றி இருந்த சேர சோழ பாண்டிய மன்னர்கள் தான்.
இவர்களின் எல்லையை அசோகரால் தொடக்கூட முடியவில்லை. இரண்டாவதாக, இன்று உலகில் புகழ்பெற்று விளங்கும் ஞானிகளில் புத்தர், இயேசு, முகமது நபி ஆகியோர்களின் புகழிற்கும் அவர்களின் தோற்றுவித்த மதத்தின் வளர்ச்சிக்கும் பெரும்பங்கு அவர்களின் சீடர்களையே சாரும். அதுவும் குறிப்பிட்ட ஒரு சில சீடர்களால் தான் குருவிற்கே பெருமையும் புகழும் வந்து சேர்கிறது என்றால் அதுதான் நிதர்சனத்தில் இருக்கும் உண்மை. இன்று உலகெங்கிலும் பரவியிருக்கும் புத்தரும் புத்த மதமும் அசோகரின் காலத்திற்கு முன்பு வரை யாரும் அறியப்படாத ஒன்றாகவே இருந்தது. அசோகரின் புத்த மத தழுவல், அவர் புத்த மதத்தை பரப்பிய முயற்சியே இன்று புத்த மதம் புத்தரும் அனைவரும் அறியப்படுவதற்கு வித்திட்டவர். உலகில் எத்தனையோ நல்ல புதிய சிந்தனைகளையும் இறை தத்துவங்களையும் எடுத்துக்கூறிய குருமார்கள் தோன்றி இருந்தாலும் அவர்களின் தத்துவத்தை பரப்புவதற்கு சரியான சீடர்கள் இல்லாமல் அவர்களோடு அவர்கள் சிந்தனைகள் மறைந்தே போயிருக்கிறது. கால ஓட்டத்தில் சீடர்களையும் மறந்து குருவே நிலைத்த பேறு பெற்று விளங்குகிறார். மூன்றாவதாக, அசோகர் புத்த மதத்தை வளர்ப்பதற்காக தன் துணைவியாரையும் பயன்படுத்தி கொண்டார். அசோகருக்கு 4 மனைவிகள். கார்வகி என்ற சாதாரண ஏழை பெண்ணை காதலித்து நான்காவதாக மணமுடித்து கொண்டார். அதற்கு முந்தைய அரச வழி வந்த 3 மனைவிகளை வட எல்லை மற்றும் இலங்கையைச் சேர்ந்தவர்கள். மனைவிமார்களின் உறவு முறை மூலமாக புத்தரை பற்றியும் புத்த மதத்தை பற்றியும் இலங்கைக்கும் சீன தேசத்திற்கும் பரப்பினார். இன்று புத்த மதம் உள்ள நாடாக இருக்கிற சீனாவும் இலங்கையும் அன்று அசோகரின் முயற்சியே இதற்கு காரணம். நான்காவதாக, அசோகர் செய்த மிகப்பெரிய தவறு, தான் தழுவிய புத்த மத கோட்பாடுகளை தன் படை வீரர்களுக்கும் ஏற்றுக்கொள்ளும்படி வற்புறுத்தினார். அதன் விளைவு, அசோகரின் வீரர்கள் போர்களை கைவிட்டார்கள். அதோடு அசோகரின் சாம்ராஜ்யமும் கொஞ்சம் கொஞ்சமாக அழியத் தொடங்கியதோடு மௌரியர்களின் வளர்ச்சியும் வீழ்ச்சிக்கும் அசோகரே காரணமாக அமைந்தார். சரி, நான் முதலில் கூறிய தலைப்பை பற்றி இப்போது சிந்திப்போம். இந்த உலகில் நடக்கும் அனைத்து சம்பவங்களும் ஏதோ ஒரு சங்கிலி தொடர் போன்று பின்னப்பட்டிருக்கிறது. புத்தரின் புகழுக்கும் அசோகரே காரணம் என்று பார்த்தோம். ஆனால் அசோகரின் மனமாற்றத்திற்கு காரணமாக இருந்த அந்த பெயர் கூட தெரியாத போர் வீரனை அசோகர் மறந்துவிட்டார், நாமும் மறந்துவிட்டோம். ஒரு சிறு விதை பெரிய விருட்சத்தை தருகிறது. மரத்தை பயன்படுத்துகிறோம், விதையையும் அதை நட்டவரையும் மறந்து விடுகின்றோம். என்னை பொறுத்தவரை வரலாறு சாமானிய மக்களின் முயற்சியையும் வெற்றியையும் பதிவு செய்ததே இல்லை. இன்று புத்தரின் படங்களை பார்க்கும் போதோ அவர் போதனைகளை கேட்கும் போதோ மரணத் தருவாயிலும் அசோகருக்குள் ஒரு ஆன்ம வெடிப்பை ஏற்படுத்திய அந்த பெயர் தெரியாத அனாதை வீரன் நினைவுக்கு வர வேண்டும் என்பதை நான் கேட்டுக்கொள்கிறேன். இந்த தகவல் உங்களுக்கு பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. நம்ம wellrays சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி ஸ்ப்ரெட் பண்ற நீங்க கூட ஒரு அசோக சக்கரவர்த்தி தான். நன்றி, வணக்கம்.